இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் மேச ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோன்னா, நாளை நாள் மகாலயபட்ச அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. இந்த அமாவாசை பெரிய அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்கள் சேர்றது, கிரகங்களுடைய மாற்றங்கள், இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மேச ராசிக்காரங்க உங்களுக்கு எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு அமாவாசை என்னைக்கு வருதுங்கிறத சொல்கிறேன். நாளைக்கு செப்டம்பர் 21ஆம் தேதி தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் தான் இந்த ஆண்டின் மகாலயபட்ச அமாவாசையானது வருது. ஆக்சுவலி இந்த டைம் ஆவணியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமி வந்தது வந்து கரெக்டாக வந்து செப்டம்பர் மாதம் ஆரம்பத்திலே வந்துருச்சு. அதனால் ஈஸியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலய அமாவாசை நாளை நாள் வந்துருச்சு. ஸோ இந்த அமாவாசை ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது. மொத்த மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் இந்த ஒரு அமாவாசை தான் பெரிய அமாவாசை என்று அழைக்கப்படுது. காரணம் என்னென்னா, மற்ற அமாவாசைகளில் ஒரு நாளில் திதி தர்ப்பணம் கொடுக்கப்படும். ஆனால் இந்த அமாவாசையில் இந்த அமாவாசை வரக்கூடிய நாளை நாள் இருக்குல்ல, அந்த நாளை நாளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 14 நாட்கள் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்குற மாதிரி வரும். அதனால் இந்த நாள் வந்து மகாலயபட்சம் என்று அழைக்கப்படும். இது புண்ணிய நாள் என்று சொல்லப்படும். இந்த மகாலயபட்சத்தில் நிறைவு நாளாக வரக்கூடிய அமாவாசை நாளை நாள் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை. அதனால தான் இது பெரிய அமாவாசை என்று சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாளில் இந்த பரிகாரங்கள் கண்டிப்பாக உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டும். அதனால் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ என்ன பரிகாரங்கள் செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பரிகாரங்களை தெரிஞ்சு பயன்பெறுங்க. பரிகாரங்கள் இல்லை, பலன்கள் தெரிஞ்சு பயன்பெறுங்க. நாளைய அமாவாசை திதியில் பெற்றோர் இல்லாத மேச ராசிக்காரங்க திதி கொடுப்பது நல்லது. குறிப்பாக நாளை நாள் அசைவம் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். அப்போ தான் முன்னோர்கள் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இந்து தர்மத்தின்படி அமாவாசையான நாளை நாள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. பொதுவாக அமாவாசையான நாளை நாள் முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக கருதப்படுது. ஐடியில் வேலை செய்தாலும் சரி, சாதாரண வீட்டில் இருந்தாலும் சரி, மேச ராசிக்காரங்க நாளை நாள் உங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னா கண்டிப்பாக திதி கொடுப்பது நல்லது. குறிப்பாக அசைவம் சாப்பிடாமல் இருந்து அப்புறமேட்டு திதி கொடுக்கறது நல்லது. நம்மளுடைய இந்து நாட்காட்டில் அமாவாசை வந்து கணிசமான முக்கியத்துவத்தை இது வரைக்கும் கொண்டிருக்கு. இந்த குறிப்பிட்ட நாள் முன்னோர்களை போற்றுவதற்கும் நினைவு கூறுவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட நாள் நேரமாக பார்க்கப்படுது. இந்த நாளில் மக்கள் பல்வேறு புனித சடங்குகள் மற்றும் பிரார்த்தனைகளில் ஈடுபடுறாங்க.
குறிப்பாக தங்கள் முன்னோர்களை திருப்திப்படுத்துவதன் நோக்கமாக கொண்டு அவர்களுக்கு வேண்டிய உணவுகளை செய்து படைக்கிறாங்க. சிலர் இந்த தினத்தில் அன்னதானம் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறாங்க. அமாவாசையின் போது முன்னோர்கள் தங்கள் சந்ததியினருக்கு செழிப்பு, வழிகாட்டுதல் மற்றும் பாதுகாப்பை வழங்குவதாக நம்பப்படுது. அதனால தான் இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்கிறது முதல் வேலையாக சொல்லப்படுது. அவங்களுக்குன்னு தர்ப்பணம் மற்றும் பிண்டம் ஆகிய சடங்குகள் நாளை நாளில் செய்கிறது ரொம்ப நல்லது. நாளை நாள் குறிப்பிட்ட நேரம் நமது முன்னோர்களை போற்றுவதற்கு, நினைவு கூர்வதற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. நம்ம முன்னோர்களை மதிக்கவும் அவர்களுடைய ஆசிகளை பெறவும் நாளைய புனித நாளில் சில வழிகாட்டுகளை நாம் கண்டிப்பாக பின்பற்றுவது அவசியங்கிறது குறிப்பிடப்படுது. அவ்வாறு செய்வதன் மூலம் நம்ம வீடுகளில் இணக்கமான சூழ்நிலை உருவாகி நம்ம முன்னோர்கள் நிம்மதியாக இருப்பதை உறுதி செய்து கொள்ளலாம். நாளை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் முன்னோர்களை சாந்தப்படுத்தவும் ஆன்மீக கடமைகளை நிறைவேற்றவும் சில பயனுள்ள முறைகள் மற்றும் சடங்குகள் ஃபாலோ பண்ணும். அதில் ஒன்று தான் அமாவாசை பரிகாரம். அமாவாசையான நாளை நாள் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, அன்னதானம் வழங்குறது போன்ற விசேஷ காரியங்கள் செய்துட்டு இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் உங்கள் குடும்பத்தில் உங்கள் மூதையார்களிடமிருந்து வரக்கூடிய எந்த ஒரு துரதிருஷ்டத்திலிருந்து பாதுகாக்க உதவ முடியும், அவர்களிடம் ஆசீர்வாதங்களை பெற முடியும். ஸோ அதுக்கு நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் இதுதான். நாளை சிறப்பு அமாவாசையில் லக்ஷ்மி தேவி தோன்றியதாக சொல்லப்படுது. எனவே நாளை நாளில் லக்ஷ்மி வழிபாடு செய்யுங்க. அதுவும் மகாலயபட்ச அமாவாசை 11 மணிலேருந்து 1 மணி வரை நல்ல நேரம். அந்த நேரத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன மாதிரி மகாலட்சுமி தெய்வத்தை வேண்டிக் கொள்வதன் மூலம் முன்னோர்களிடமிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது சாபங்கள் நீங்கி குடும்பங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதனால் அந்த நேரத்தில் கண்டிப்பாக வழிபாடு செய்திடுங்க. ஸோ நீங்கள் வழிபாடு செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களும் வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நாளைய அமாவாசையிலிருந்து கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். மேஷராசி அஸ்வினி பரணி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாளை அமாவாசையிலேருந்து கிரகங்கள் எப்படி அமையுதுங்கிறத சொல்கிறேன். தைரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சனி ராகு, இந்த மாதிரி வலம் வர போகிறாங்க. அப்புறம் கிரகங்கள் வலம் வருவது மட்டும் இல்லாமல் நாளைய அமாவாசையிலிருந்து கிரக மாற்றங்களும் இருக்குது. என்ன கிரக மாற்றங்கள் இருக்குன்னா, அமாவாசை முடிந்ததுக்கு பின்னாடி ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து புதன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த ஒரு கிரக மாற்றம் இருக்குது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க பலன்களை பார்க்கலாம்.
தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளோடு காரியங்களில் ஈடுபடக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து நல்ல பலன்கள் பெற போகிறீங்க. மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். மனக்கவலை எல்லாமே குறையும். எல்லா வகையிலும் சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. சற்று கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துவது மட்டும் நல்லது. திடீர் செலவு உண்டாகலாம். அதனால் திட்டமிட்டபடி செயல்படுங்க. ஆக்சுவலி திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்கல்கள் கூட ஏற்படலாம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க கூடுதல் லாபம் கிடைக்க வேண்டும் அப்படின்னா தன்னம்பிக்கையோடு எல்லாமே செயல்படணும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போதும் கவனமாக இருக்கணும், வாங்கும் போதும் கவனமாக இருக்கணும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது வரும். அதுவும் அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். நல்ல பெயர் கிடைக்க பெறுவது உறுதி. அதனால் பெயர் கிடைக்கிறதுக்காகவே நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணணும். அப்புறம் குடும்பத்தில் அமாவாசைக்கு பிறகு வெளி நபர்களால் ஏதாவது குழப்பங்கள் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவர் ஒருவர் மனவிட்டு பேசுவதன் மூலம் இடைவெளிகள் குறையும். பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியது இருக்குது. பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கல்கள் ஏற்படலாம். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது அமையும். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு ஒரு பக்கம் இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை அப்பதான் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரலாம். மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு படிப்பது அவசியம். இந்த அமாவாசையிலிருந்து வீண் அலைச்சலும் டென்ஷனும் நிறைய ஏற்படும். எல்லாத்துக்குமே வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஒரு விஷயத்தில் கருத்து வேற்றுமை உண்டாகும் போதே புரிந்துக்கிட்டு கவனமாக இருப்பது நல்லது. திடீர் செலவு உண்டாகிறதெல்லாம் நீங்கள் தான் வந்து செலவுகளை குறைத்து மேனேஜ் பண்ணும். இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு இப்படி தான் பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டிங்கனாவே பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப நடந்து செயல்படுங்க.
நீங்கள் இந்த பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை கண்டிப்பாக தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே சுவாரஸ்யமாக தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.